சார், சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி சட்டமன்ற நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எம்எல்ஏ இருக்கும்போது ஜானகிராம காலத்தில் தான் கொண்டு வந்தாங்க.
மேல என்ன திமுக என்னதான் சார் எதிர்பார்க்குது?
தலைவர் கலைஞர் தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததை பார்த்து இங்கே கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து எங்களுக்கு வந்து பத்து லட்சம் பெரிய பணமாக இருந்தது. இன்னைக்கு உள்ள நிலையில அந்த ரெண்டு கோடி ரூபாயில் எந்த வேலை செய்ய முடியும்? மூணு ரோடு எடுத்தால் ரெண்டு கோடி ஆகுது. அந்த ரெண்டு கோடியில் பத்து கோடி ரூபா ஒரு தொகுதி கொடுத்தா கூட இன்னைக்கு பத்தாது. போன தடவை கொடுத்த பணத்தில் இன்னமும் எங்களுக்கு வந்து பாக்கி இருக்குது. முழுசாக எங்களுக்கு போன நிதியாண்டில் ஒதுக்கின எல்ஏடி ஒதுக்கின அந்த பணம் ரெண்டு கோடியே தரல. இந்த வருஷம் மூணு கோடி தரேன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து வருஷத்தில் கொடுக்கும் போதே ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு லிஸ்ட்டு வாங்கினோம். ரெண்டு கோடிக்கு என்ன வேலை கொடுங்க, மூணு கோடிக்கு என்ன வேலை கொடுங்க, எண்பத்தோரு லட்சத்துக்கு கொடுங்க, ஒரு கோடி முப்பத்தோரு லட்சத்துக்கு கொடுங்க, அதான் எங்கிட்ட பணம் இருக்குன்னு சொல்லி தான் எங்கிட்ட வாங்கியிருக்காங்க. அதனால் இந்த ஆண்டு வந்து கடந்த ஆண்டு எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தாலே எங்களுக்கு மகிழ்ச்சி. தமிழகத்தில் எந்த திட்டத்தை அறிவித்தாலும் எங்கள் தலைவர் வந்து ஒரே நாளில் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொடுத்துட்றாரு. அறிவிக்கிற திட்டத்தை கொடுத்துட்றாங்க. இங்கே புதுச்சேரியில் வந்து இந்த திட்டங்கள்லாம் வந்து ஒரு அரிசி கொடுக்குறது கூட, சின்னஞ்சிறு மாநிலம், ஒரு அரிசி கொடுக்குறது கூட ஒன்றரை மாதத்துக்கு போடுவாங்க. அதுலேயும் செவன்ட்டி பர்சன்ட் போட்டு முப்பது பர்சன்ட் போடாத இருப்பாங்க. இப்போ சரியான நிர்வாகம் கிடையாது, எதையும் சரியான கணக்கெடுப்பாடு கொடுக்கறது கிடையாது. அதனால் இவங்களால் சரியாக செய்ய முடியாது.
ஒட்டு மொத்தமா உங்க பார்வையில இந்த பட்ஜெட்
சார், காகித பூன்னு சொன்னோமாங்க சார். இது வரைக்கும் பாண்டிச்சேரியில் ஒரு பதினஞ்சு தடவைக்கு மேலே இந்த மாநில அந்தஸ்தினுடைய தீர்மானத்தை நம்ம ஏற்றி அமைச்சிருக்கோம். அந்த தீர்மானத்தை கடைசியாக கிடைச்ச தகவல் படி இங்கேருந்து ராஜ்நிவாசிலேருந்தே டெல்லிக்கு போகணும். அந்த அளவுக்கு இந்த புதுச்சேரியை மத்தியிலேருந்து ஆள வர்றவங்க வந்து இங்கே இருக்க சட்டமன்றத்தை உதாசீனப்படுத்தி, மக்களுடைய கருத்தை உதாசீனப்படுத்தி, ஜனநாயகத்தினுடைய கருத்தை உதாசீனப்படுத்தி, சட்டமன்ற உறுப்பினருடைய கருத்தை உதாசீனப்படுத்தி வச்சுருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய வந்து ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய பெரிய அநியாயம் இது. இந்த மாநில மக்கள் வந்து தங்களோட உரிமையை கேட்டு தொடர்ந்து போராடிட்டு வராங்க. நிச்சயமாக எங்களுக்கு ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் அது கிடைக்கும்.